அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அன்பானவர்களே, ராமலிங்க அடிகளார் சொல்கின்றார், பசித்தோருக்கு உணவு அளிப்பது என்பது தானங்களில் மிக சிறந்த தானம். எவர் ஒருவர் பசித்தோருக்கு உணவு தருகின்றாரோ அவர் அந்த இடத்தில் அன்னையாக மாறுகின்றார் அப்படின்னு ராமலிங்க அடிகளார் சொல்லுகின்றார். அன்பு சொந்தங்களே, உணவு தானம் தானத்திலேயே மிக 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 உயர்ந்த தானம். இல்லாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் சூழ்நிலையின் காரணமாக வருமானத்தை ஈட்ட முடியாதோருக்கும் நாம் ஒருவேளை உணவு அளிப்பது என்பது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு மட்டுமல்ல நமது அடுத்த தலைமுறைக்கும் சேர்க்கும். எனவே நமது ஆனந்தோலி அறக்கட்டளை செய்யும் உணவு தானத்திற்கு உதவ முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களது அறக்கட்டளை டிசம்பர் மாதம் முழுவதும் மிக சிறப்பாக உணவு தானங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய போகிறோம். இன்று வரை இன்று வரை தவறாமல் சில ஆண்டுகளாகவே நாங்கள் உணவு தானங்கள் செஞ்சிட்ருக்கோம். இதுக்காக அன்னசேவா என்ற ஒரு தனி வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி அந்த குழுவில் சேர்ந்திருக்கக்கூடிய தாயுள்ளம் கொண்ட சொந்தங்கள் அவங்களால முடிந்த தொகையை ஒவ்வொரு மாதமும் கொடுக்குறாங்க. எங்களுடைய வருமானத்தையும் நாங்கள் அந்த அன்னசேவா குழுவுக்கு செலுத்தி சிறப்பாக எங்கள் கையில் இருக்கிறத கொண்டு உணவு தானம் செஞ்சிட்ருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களையும் அன்போடு அழைக்கின்றோம். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த டிசம்பர் மாத அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் உதவிகள் செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருவண்ணாமலை ஆண்டவரின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கட்டும். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.